கல்ல தின்னாலும் செமிக்கிற வயசுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த 20s 30ஸ்லாம் ஒண்ணுமே செய்யாது. 40 வயசு ஆனோடனே காட்டும் பாருங்க, உடம்புல ஒரு ஒரு பார்ட்டா ஒரு ஒரு பார்ட்டா பிரச்சனை பண்ணும். அது வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டாம். ஸ்லீப்பை தியாகம் பண்ணி ஒரு என்டர்டெயின்மெண்ட்டோ ஒரு சாப்பாடோ not okay. நான் சாப்பிடுற சாப்பாடை என்னால கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சா என் வாழ்க்கையை என்னால கண்ட்ரோல் பண்ண முடியும், என் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளை என்னால கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படிங்கிறது வந்து பல ரிலிஜன்ஸ் அவங்களோட ரிலிஜியஸ் புக்ஸ்ல சொன்னது. நான் படிச்ச உளவியலும் அதை தான் சொல்லுது. நான் பாக்குறது எல்லாத்தையும் சாப்பிடணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சுன்னா உங்க லைஃப் உங்க கண்ட்ரோல்ல இல்ல அப்படிங்கிறது தான் அர்த்தம். சில நேரங்கள்ல வந்து உங்களோட டியூட்டி டைம் அப்படி இருக்கிறதுனால நைட் நீங்க சாப்பிடுறீங்க அப்படின்னா உங்களோட சைக்கிளே is different, நீங்க கம்பேர் பண்ண முடியாது. பட் நைட் போயிட்டு 1:30 மணி 2 மணிக்கு வந்து ஹெவியான மட்டன் பிரியாணி ஐஸ்கிரீம் எல்லாம் சாப்பிட்டுட்டு உடனே வந்து தூங்குறதெல்லாம் not good for health. I might sound very boomer, ஆனா ஹெல்த்துக்கு அதுதான் நல்லது.
சமீபத்தில் நான் ஒரு புத்தகத்தை வாசித்தேன். அது ஒரு தென்னாப்பிரிக்க எழுத்தாளன் எழுதிய ஒரு புத்தகத்தின் முகப்பு. எப்பவுமே முகப்பு ரொம்ப முக்கியம். அதுதான் நம்மை அழைத்து கொண்டு புத்தகத்திற்குள் செல்லும். நான் அதை வாசிச்சு பார்க்கிறேன். அதன் முதல் வார்த்தை இப்படித்தான் தொடங்கியது: உன் பேரனின் மகன் வறுமையில் வாகனங்கள் இன்றி தெருவில் பசியோடு நடப்பான். இது பெரிய சாபம் தானே சார்? இப்படி யாராவது சொல்லலாமா? உன் பேரனின் மகன் வாகனங்கள் இன்றி வறுமையில் பசியோடு தெருவில் நடப்பான்னு சொல்றான். நால இண்டிவிஜுவலா படிக்கிறவ தானே, எனக்கும் பொருந்தும் தானே அது. இவன் என் பேரனை மகனை பற்றி எப்படி சொல்ல முடியும்? எங்க அப்பா சைக்கிள்ல போனார், நான் ஸ்கார்பியோல வரேன், என் புள்ள BMWல வரும், என் புள்ளனுடைய பேரை லம்போகினில வருவான், அதுக்கு அவன் மகன் கண்டிப்பா ஹெலிகாப்டர்ல தானே வந்து இறங்கணும். அது எப்படி வறுமையில் நடப்பான்? என்ன சொல்றான் இந்த ஆளு? அடுத்து படித்தேன், என் காலிலிருந்து தரை நகர்ந்து போனது. அதை அப்படியே உங்களிடத்தில் கடத்துகிறேன். சிரமமான சூழல் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். சிரமமான சூழல் வலிமையான மனிதனை உருவாக்கும். வலிமையான மனிதன் வசதியான சூழலை உருவாக்குவான். வசதியான சூழல் வலுவற்ற மனிதனை உருவாக்கும்.
வலுவற்ற மனிதன் சிரமமான சூழலை உருவாக்குவான். சிரமமான சூழ்நிலையில் உன் பேரனின் மகன் வறுமையில் நடப்பான். எவ்வளவு பெரிய பாடம்! பணம் படைத்தவர்கள், நான் இப்படி சொல்றேங்க, இந்த தலைமுறைக்கு நீங்கள் தர வேண்டியது வசதியான சூழல் இல்லை, வலிமையான சூழல். வலிமையான சூழல் உருவாக்குவதற்கான சூழலை யார் எந்த தலைமுறை உருவாக்குகிறதோ அந்த தலைமுறை தான் மிக வலிமையான ஒரு தலைமுறை உருவாக்கிவிட்டு போகும்.